மார்கழி மாதத்தில் மழை பெய்யுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா மார்கழி மாதம் பனி தான் அதிகமாக பெய்யும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த வருஷம் மழை அதிகமாக பெய்யுது, என்னன்னு தெரியல. காலையில் லேசான பனி மாதிரி தான் தூறல் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி கோலம் போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் பாதி கோலம் போடும்போதே மழை. நேற்றுக்காவது கொஞ்சம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணேன், இன்றைக்கி அது கூட முடியல. இன்றைக்கி மார்கழி மாதத்துடைய 12வது நாள் அப்படிங்கிறதால திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாடல்கள் நம்ம பார்க்கலாம்.
12வது
முதல்ல திருப்பாவை பாசுரம் 12. கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லந்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய அழகா நமக்கு பொருள் கொடுத்திருக்காங்க.
பசியால்
கதறி திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கிறோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகிறோம்.
அவனை அழிக்க
நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் இந்த பேருறக்கம் அப்படின்னு கேட்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.
இந்த பாடல்
நமக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்குது. அதாவது எருமைகள் பால் சொரிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேராக்கி விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசல்ல இருக்கிற ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்களாம். இந்த பாடல்ல தலையிலோ பனி பெய்கிறது. மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும். கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி, மேலே பனியின் குளிர்ச்சி. இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள் இவர்கள். எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லோரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் அப்படிங்கிறது இந்த பாடல் நமக்கெல்லாம் உணர்த்துகிற கருத்தா இருக்கு. அடுத்தது திருவெம்பாவை பாசுர பாடல் 12.
ஆர்த்த பிறவி
துயர்கிட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் எத்தி இருஞ்சுனை நீரோடலேரம்பாவாய்.
எவ்வளோ அழகான பாடல். இந்த பாடலுடைய பொருளானது, தோழியரே, இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும், சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடமாடும் கலைஞனும், வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும், இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெருவொளி எழுப்பவும், பூக்களையுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம் அப்படின்னு ரொம்ப அழகா மாணிக்க வாசகர் சிவபெருமான போற்றி புகழ்ந்து பாடுகிறார். இந்த பாடல் நமக்கெல்லாம் அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் என்பது அறிந்த விஷயம். இது நன்றாக தெரிந்தும் அவனை புரிந்து கொள்ளாமல் தானென்ற அகங்காரத்துடன் திரிபவர்களே உலகில் அதிகம். உலகம் என்ற நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என்பதே இந்த பாடல் நமக்கெல்லாம் உணர்த்துற கருத்து. ரொம்ப அழகான பாடல் இது. நானும் கோலம் போட்டு முடிச்சுட்டு, சரி மழை நிற்கும், நம்ம வந்து கோலத்து மேலே ஒரு விளக்கேற்றிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் மழை வந்து நிற்கிற மாதிரி இல்லை. அதனால கோலம் போட்ட இடத்துல நான் விளக்கேற்றாமல் துளசி மாடம், அதுக்கப்புறம் நிலைவாசல், அதுக்கப்புறம் பூஜை அறை மட்டும் நான் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுருந்தேன். நம்ம மழை வந்து இன்னும் எத்தனை நாள் இருக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் மழை காலத்தில் நம்ம வாசலில் கோலம் இல்லை அப்படின்னாலே ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. சரி, இருந்தாலும் நம்ம வந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு தான் போட்டேன். நிலைவாசல் முன்னாடியும் கோலம் போட முடியல. காரணம் என்னென்னா, நல்ல சாரல், அந்த காற்று வந்து அதிகமாக சாரல் வந்து அடிக்கிறதால அந்த மாடியிலேருந்து நிறைய மழை வந்து அங்கே தங்கிடும். ஸோ அதனால் அங்கேயும் வந்து கோலம் போட முடியல, அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதுதான் பெரிய கஷ்டம் எனக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, மழை காலத்தில் அவ்வளோ அப்படி தான் இருக்கும். சரி, நம்ம தான் பூஜை அறையில் டெய்லி கோலம் போட்டுறோம் இல்லையா, அதனால் நான் வந்து அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வீடு முழுக்க தூபம்லாம் காட்டிட்டு பூஜை ஆரம்பிச்சுட்டேன். இந்த 48 நாள் விரதத்தில் ஒரு சிலர் ஒரு சில விதிமுறைகளை கடைப்பிடிப்பாங்க. நான் வந்து இந்த 48 நாளுமே வந்து முருகப்பெருமானை நினச்சி ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 தடவை தினமும் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே அதை வந்து ஒரு இதுவாக வச்சுக்கிட்டேன். இது கட்டாயம்லாம் கிடையாதுங்க. இது நான் ஏன் செய்கிறேன் அப்படின்னா, அந்த 108 முறை நம்ம அந்த ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதும்போது நம்ம மனசு ஒருநிலைப்படும். எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த மந்திரத்தை மட்டுமே உச்சரிப்போம். அது எழுதும்போது நம்மளுடைய சிந்தனைகள் செதறாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் அதை எழுதிட்டே அந்த மந்திரத்தை வந்து சொல்லுவேன். சொல்லிகிட்டே எழுதுகிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிப்பேன். திருப்புகழ் படிச்சுட்டு கந்தர் அனுபூதி எல்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து எழுத ஆரம்பிப்பேன். எனக்கு இது எல்லாமே நான் இயர்லி மார்னிங்கே அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே செஞ்சிடுறதால எனக்கு கொஞ்சம் டைம் வந்து அதிகமாகவே இருக்கும்.
நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் என்ன வந்து விரதம் இருக்கும்போது சாப்பாடு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு வேளை நம்ம ஸ்கிப் பண்ணும்போது அந்த டைமுக்கு நம்ம என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழிபாட்டுக்கு வைக்கிறோம் இல்லையா, இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய நிவேதனம், அதையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பழம் வைக்கிறீங்கன்னா அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம், கல்கண்டு சாப்பிட்டுக்கலாம், பால் வைக்கிறீங்க அப்படின்னா எடுத்து சாப்பிட்லாம். இதில் நிறைய பேர் டீ காஃபி சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக சாப்பிட்லாம், அது தப்பு கிடையாதுங்க. அதுக்கப்புறம் வந்து பெட்டில் படுத்து தூங்கலாமா, அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் வெளியில் ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு வந்து போனால் நம்ம வந்து அங்கே சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது எல்லாமே நார்மலாக செய்யலாங்க, தவறு கிடையாது. இந்த 48 நாட்களில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படின்னா, தினமும் அதிகாலையில் எழுந்து நெத்தியில் நீரிட்டு ஓம் சரவண பவன்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டு வழிபாடு செய்கிறது. மற்றபடி நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது சாப்பிட்றீங்க, அதாவது 3 வேளை சாப்பிட்றீங்க, டீ காஃபி எடுத்துக்கிறீங்க, வெளியில் போய் சாப்பிட்றீங்க, இதெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது. அதே போல் அசைவத்தை தவிர்க்கணும், அது மட்டும்தான் இந்த விரதத்துடைய விதிமுறை. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமான விரதம்லாம் இது கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து இப்படி இருக்க சொல்கிறாங்க, அப்படி இருக்க சொல்கிறாங்க, இதை சொல்கிறாங்க, அதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஸ் ஆகியிருக்கீங்க. அதை நிறைய கமெண்ட்ஸ்லேயும் கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் வந்து விட்டுருங்க. இந்த 48 நாள் விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமாக உங்களுடைய எளிமையான வாழ்க்கை, உங்களோட அன்றாட வாழ்க்கையோடவே நீங்கள் வாழுங்க. தொடர்ந்து 48 நாள் முருகப்பெருமானுக்கு தீபம் இட்டு வழிபாடு செய்யுங்க. எப்படி உங்கள் வீட்டில் முருகனை வழிபாடு செய்வீங்களோ, இப்போ சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை கிருத்திகளை எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதே போல் 48 நாள் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இதுதான் வந்து ரூல்ஸ். அதே போல் அசைவம் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, அவ்வளோதானே தவிர இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இப்படி சொல்கிறாங்களே, அவங்க இதை சொல்கிறாங்களே, இவங்க இதை சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நிறைய குழப்பிக்காதீங்க. நான் வந்து ரெகுலராக ஒரு 12 மணி வரைக்கும் நான் சாப்பிடாம இருப்பேங்க. இந்த 48 நாளுமே அப்படிதான் 12 மணி வரைக்கும் சாப்பிடாம இருப்பேன். அந்த நேரத்தில் பால் குடிச்சுப்பேன். சுவாமிக்கு நிவேதனமாக வைக்கிற அந்த பால் வந்து நான் சாப்பிட்டுப்பேன். மற்ற 2 வேளையும் நான் நார்மலாக சாப்பிட்டுப்பேன், அசைவத்தை தவிர்த்துட்டு. இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுறது இருந்தால் பண்ணுங்கள். இல்லை 3 வேளையும் நாங்கள் சாப்பிட்டு தான் விரதம் இருப்பேன், அதுவும் ஓகே தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முருகனை ஒரே ஒரு அரை நிமிஷம் முருகான்னு கூப்பிட்டாலே போதும், முருகன் வந்துருவார். அந்த அளவுக்கு கருணை தெய்வம் முருகப்பெருமான். அதனால எந்த குழப்பமும் வேணாம். உங்களுடைய சூழ்நிலைக்கு எப்படி விரதம் இருக்க முடியுமோ அப்படியே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next vlogல பார்க்கலாம். பாய்.